வணக்கம். ஜோதிடர்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இயற்கை பேரிடர்கள் இன்னும் அதிகமாக வரும், நிறைய பெரிய பெரிய வைரஸ்லாம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை பதிவாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த வைரஸ் வரும் சொல்கிறாங்களே தவிர அதற்கான ரெமடி என்ன, அதை எப்படி நம்ம தடுக்க போகிறோன்றத எந்த ஜோதிடரும் சொல்லலை. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்.
தீர்வு இருக்கு. அதே மாதிரி எல்லா ராசியினருக்கும் இது பாதிக்குமா அப்படின்னு சொன்னா கஷ்டம் இல்லை.
இயற்கை பேரிடர். ஆமாம்.
இப்போ ஒரு 12 கட்டம் இருக்குன்னா 12 மாசம் இருக்கு.
ஆ.
எல்லா மாதத்துலயும் குளிர் அடிக்கும் வெயில் அடிக்கும்லாம் சொல்ல முடியாது. இப்ப என்ன சொல்றாங்க, அதீத வெப்பம் வரும், பனிச்சரிவு, அங்கங்க நிலநடுக்கம் ஏற்படும், இந்த மாதிரி நிறைய ஒரு 3 வகையான வைரசுகள் பரவக்கூடும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
ம். ம்.
மக்கள் வந்து பீதியிலே தான் வச்சிருக்காங்களே தவிர மக்கள் வந்து இதை பழகி பழகி வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு மாதிரியே போயிட்டாங்க. இப்போ யாராவது ஒரு ஜோசியக்காரங்க ஏதாவது சொன்னா கூட இவங்க இப்படிதான் ஏன் சொல்லிக்கிட்டு இருப்பாங்கங்கிற மாதிரி உண்மையும் அந்த பொய்மையில புதஞ்சு போயிடுது. அதாவது ஒரு யாராவது ஒரு நல்ல கருத்துக்கள் சொல்லும் போது கூட அது போறதில்லை. உங்களுக்கு தெரியும், சித்த வைத்தியம்ங்கிறது வந்து வேப்பலை குடிச்சாலோ இல்லை இந்த காய்ச்சலுக்கோ ஒரு கஷாயம் குடிச்சா நோய் தீரும்னு தெரியும். உங்க குழந்தை காய்ச்சல்னா நீங்க எங்க கூட்டு போவீங்க? உடனே அடுத்த நிமிஷம் டாக்டர்கிட்ட கூட்டு போய். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல நாம அப்படி பழகிட்டோம். அதாவது நம்மளை இப்படி குறை சொல்றதை விட நம்மளுடைய அன்பின் வெளிப்பாடு. ஏன்னா நம்ம குடும்பத்துல யாருக்காவது உடம்பு சரியில்லை, மொத்தத்துல அதனுடைய பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது இல்லறம் நல்லறம்ங்கிறதுல நம்ம ஒருத்தர் மீது வச்சிருக்கிற அன்பு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அப்ப இன்னைக்கு என்ன அப்படின்னா மருத்துவம் உடனே போயிடுவோம். காரணம் என்ன செலவானாலும் பரவாயில்ல, என் வீட்டில் உள்ள குழந்தைக்கோ என் வீட்டில் சொந்த பந்தத்துக்கோ எனக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே சரியாகும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு ஓடிடுவாங்க. ஆனா நம்மளுடைய ஒரிஜினலுடைய ஆன்மாவுக்கு தெரியும், மருத்துவங்கிறது ரசாயனம், இயற்கைங்கிறது வந்து சித்தம், சித்தம்ங்கிறது வந்து இயற்கையானது ஒரிஜினல் தீர்வுன்னு தெரியும். தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். பொதுவாகவே இந்த வைரஸுகள் யாரை பாதிப்பு அதிகமாக வரும் அப்படின்னா சனி அப்படின்னா பொதுவாகவே பீடை அப்படின்னு சொல்லிடலாம். சனி அப்படின்னா பீடை அப்படின்னு. இப்போ சனி இருக்கிற இடத்துல அதீத ஹீட் இருக்கும் அப்படிங்கிற நம்ம சேனல்ல 22வது பார்ட்டில் பேசியிருக்கேன். 22வது பார்ட் நம்ம சேனல்ல 22வது பார்ட்டை பார்த்தா சனியினுடைய தாக்கம் என்ன நிறைய பேருக்கு தெரிஞ்சிடும். அதாவது சனி இருக்கிற இடத்துல அதீத வெப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சனி தான் இருக்கிறது பெரிய பிளானட், அப்போ அவருடைய சொந்த வீடு அப்படின்னா அந்த இடத்துல அதீத வெப்பம் இருக்கு. இப்போ சனி பார்க்கிற இடத்துல அந்த அப்போ கோள்கள் சுத்தி வரும்போது எந்தெந்த வீட்டுல விழுகுது, அதாவது எந்தெந்த பூமியில எந்தெந்த இடத்துல விழுகுது, அப்போ நமக்கு எந்தெந்த இடத்துல இருக்கோ சனி வந்து ஒருத்தங்க சாட்டில் பொதுவாகவே ஆட்சி உச்சம் அப்படின்னு சொன்னா இப்போ அதீத வெப்பத்தினாலதான் இந்த மாதிரி கிருமிகள் பரவ போகுதுன்னு சொல்றாங்க. சில பேருக்கு மயக்கமே வரும்னு சொல்றாங்க, மூச்சு திணறல் வரும், ஆக்சிஜன் பற்றாக்குறைகள் வரும். அதாவது நம்ம உடம்புல இப்போ சத்து இல்லாத உணவை சாப்பிட்றதுனால பொதுவாகவே சத்து இல்லைன்னா தான் செத்து போயிடுவோம் அப்படிங்கிறோம். சத்து இல்லைன்னா ஜீவன் இருக்காது. அப்போ சத்து அப்படிங்கிறது ஜீவனத்துல இருக்கு. அப்போ அந்த ஜீவனம்ங்கிறது உணவு.
அப்போ சத்தான உணவையும் அதற்கு தகுந்த, இப்ப சனினா அதீத ஹீட் இருக்கும். சனி இருக்கிற இடத்துல சனினா பாறை, அதீத வெப்பத்துல இருக்கிற துகள்கள் தான் பாறை. அப்போ சனி மூணாம் பார்வையை பார்க்கும். அப்போ மேஷம். செவ்வாய் வந்து இன்னொரு 3 நாள்ல இங்க வந்துடுவார். செவ்வாய் ஹீட்டு, செவ்வாய் தான் மலை மேல உள்ள, மலை மேல செவ்வாயினுடைய கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். அப்போ பொதுவாகவே வெப்பம் அதிகமா இருக்கிற நாட்கள்லையும் சனி செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றவர்கள் மலை மேல உள்ள கோவிலுக்கு தயவு செய்து போகாதீங்க. ஏன்னா நம்ம மலை மேல ஏறும்போது அதீத வெப்பத்துல நம்மளுடைய உடம்புல நீர்த்தன்மை குறைஞ்சி மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புரியுதுங்களா? ஏன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மேல போக போக ஆக்சிஜன் லெவல் குறையும். ஓகே, அப்போ இது வந்து அறிவியல் தான். ஜோதிடம் என்பது மருத்துவ கலையின் உச்சக்கலை, மருத்துவ கலையின் உச்சக்கலை. மருத்துவம் நம்மளுடைய உடம்பை காக்கும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு விஷயமும் இந்த பரிகாரம் சொன்னது அந்த காலத்துல சித்தர்கள் சொன்னது எல்லாமே நம்மளுடைய உயிர் இந்த உடல்ல தங்கணுங்கிறதுக்கு என்ன, இந்த சித்தத்தை பாதுகாக்கிறது தான் சித்தம். அதுதான் சித்த வைத்தியம். அவர்களில் வெற்றி பெற்றவர்கள் சித்தர்கள். அவர்களுக்கு தான் ஞானிகள்னு பேரு, நிறைய துறவிகள்னு பேர். அப்போ உங்களுக்கு சனி மூணாம் பார்வையா மேஷத்தை பார்த்துரும். அப்போ மேஷ ராசிக்காரர்கள் எச்சரிக்கை. இந்த மாதிரி மலை மேல உள்ள கோயில்களுக்கு அதிகம் போகாம இருப்பது சால சிறந்தது. 1, 2, 3. அதுக்கப்புறம் ஏழாம் பார்வையை சிம்மத்தை பார்க்கும். இதுல அதீத பாதிப்பு யாருக்கு அப்படின்னா கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் 100% எச்சரிக்கையா இருக்கும். பத்தா குறைக்குது மேஷம், செவ்வாய் வீடு. ஆல்ரெடி இந்த வீட்டுல சூரியன் செவ்வாய் உச்சம்னு சொல்லுவாங்க. ஆட்சி உச்சம் பெற்றவர்களும் எச்சரிக்கையா தான் இருக்கணும். இவங்க 100%. இந்த செவ்வாய் நாலாம் பார்வையை சிம்மத்தை பார்க்கும். அதனால 100க்கு 200% எச்சரிக்கையா இருக்கும் சிம்ம ராசிக்காரன். அதே மாதிரி சனி 7, 8, 9, 10ஆம் பார்வையா விருச்சிக ராசிக்காரர்களும் இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்து அதுக்கு தகுந்த உணவு, இவங்களுக்கு தான் அந்த பாதிப்புகள் நீங்க சொன்ன வைரஸ் மற்ற விஷயம். அப்போ செவ்வாய் 4, 5, 6, 7 அதுவும் இதை பார்க்கும். அப்போ இவங்களும் 100% எச்சரிக்கையா இருக்கும். எட்டாம் பார்வையா தனுசு. தனுசுங்கிறவங்களுக்கு ஒரு 40% பாதிப்பு. கேது இங்க இருக்குது. கேது சூரியன் போல் கேது, சூரியன்னா நெருப்பு இருக்கும். ஆனா கேதுவுக்கு மீனத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கிறதுனால இதனுடைய எஃபெக்ட் ஒரு 30%, 25%. அப்போ கன்னியும் மீனமும் ஓரளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணும். இதுக்கு தீர்வு, இதெல்லாம் பாதிப்பு இந்தந்த ராசிக்காரங்களுக்கு.
மேச ராசி மேஷ லக்கணம், ரிஷபராசி ரிஷப லக்கணம், சிம்ம ராசி சிம்ம லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம் ஓரளவுக்கு எச்சரிக்கையா. விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் ரொம்ப எச்சரிக்கை, தனுசு. மற்றபடி மகரம், கடகம் இதெல்லாம் ஓரளவுக்கு பெருசா பாதிப்புங்கிறது இந்த வருஷத்துக்கு உண்டானது கிடையாது. ஆனா பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்கள் வீட்லேயும் ஒரு குடும்பத்துலனா எல்லாருக்கும் ஒரு 4-5 பேர் இருக்காங்கன்னா எல்லாம் ஏதோ ஒருத்தவங்களுக்கு அந்த ராசி வந்துடும், அந்த நட்சத்திரம் கனெக்ஷன் வந்துடும். அப்போ பொதுவாகவே எல்லாருமே ஒருத்தங்களுக்கு அந்த பாதிப்பு அந்த ராசிக்காரங்களுக்கு இல்லைன்னா நம்ம வீட்டில் யாருக்காவது இருந்தால் அது பாதிப்பு தானே. அப்போ நாம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா இதுக்கு பார்வு இந்த உங்களுக்கு சமஸ்கிருதத்துல வெண் பூசணிக்காய் பேரு மகா பிராணா. என்ன பேரு? மகா பிராணா. அதாவது உலகிலேயே அதீத ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணி தரக்கூடிய ஒரு பொருள், அதீத நீர் சத்து உள்ள ஒரு பொருள் வெண்பூசணிக்காய். இந்த வெண்பூசணிக்காய் சாறும் வெண்பூசணி போசணி உன்னுடைய உடம்புல இருக்க கெட்டதை இயற்கையாவே வெளியில அனுப்பி இயற்கையான ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணி தரக்கூடிய பொருள் இது. அப்போ வெண்பூசணிக்காய் சாறை பொதுவாகவே ஒரு 90 நாள் தொடர்ந்து குடிச்சு வந்தாலும் நீங்க மாற்றத்தை பார்க்கலாம். இன்னொன்று கத்தாழை ஜூஸ் குடிக்கலாம், சோத்து கத்தாழைன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் அதீத நீர் சத்து உண்டு, குளுமை அதிகம். இந்த வெயிலுக்கு சொல்றேன். அப்போ நம்ம உடம்புல சத்து அதிகமாகும் போது அந்த அணுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும் போது நமக்கு அது கூட எதிர்ப்பு சக்தி வந்துடும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாகவே உண்டாயிடும். பொதுவாகவே கிருமி எதுல உற்பத்தி ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல். எண்ணற்ற மூலிகைகள் நதிகள் மூலமா கலக்கிற ஒரே இடம் கடல் தான். எந்த நோய் வந்தாலும் கடல் வாழ் மீனுக்கு நோய் வராது. அந்த மீன் தான் உலகில் முதல் தர உணவு அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. அதாவது செத்து போனாலும் கருவாடாகுமே தவிர அது கெடாது. அப்போ எண்ணற்ற மூலிகைகள் கடல்ல கலக்கு உப்பின் அளவு, உப்பு பொதுவாகவே நெகட்டிவ் தங்க விடாது. அப்போ அந்த கடல் நீர்ல பகல்ல குளிக்கலாம். காலையில ஒரு சூரியன் வந்து காலையில ஒரு 4 to 5 கடல்ல இருக்கும். பூமி சுழன்று வரும்போது அந்த சூரியன் வந்து இரவு பகல் ஏற்படும் போது சூரியன் கடல்ல இருக்கும். அப்போ 4 to 5ங்கும் போது உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி அப்போ மேல் பரப்புல இருக்கும்போது அந்த மூலிகையெல்லாம் நம்ம உடம்புல அப்சர்வ் ஆகும். 4 to 5 கடல்ல குளிக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் பகல்ல குளிக்கலாமே தவிர இரவு சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னு அந்த கடல்ல குளிக்கக்கூடாது. ஏன்னா பொதுவாகவே இயற்கையில இருக்கிற பச்சலையில இருக்கிற அணுக்கள் இருக்கிறதுனால தான் இயற்கையில இருக்க செடி கொடியெல்லாம் கார்பன் டை ஆக்சைடு வெளியில விடும். அப்போ ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிற இடமே கடல். கால்சியம், ஹைட்ரஜன், சோடியம் இதெல்லாமே உற்பத்தி ஆகிற அதாவது வைத்தியத்தின் அருமருந்து அருட்கடல் அப்படிங்கிறது கடல். அப்ப அப்பேற்பட்ட கடல்ல குளிச்சு இந்த மாதிரி உணவுகளை எடுத்து தானிய வகைகளை இப்போ நாம எதை அதிகமாக திங்கிறோம், இப்போ விவசாயத்தை யாருமே வளர்க்கல வளர்க்கலன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம ஒரு சோப்பு அதிகமாக வாங்குறோம்னா அதீத நம்ம விளம்பரம் பார்க்குறோம். இப்போ ஒரு பொருள் வந்து பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம்னா அதீத விளம்பரம். ஆனால் இது எல்லாமே செயற்கையில் மூலமாக நமக்கு ஏதோ ரசாயனம் கலந்து வரும் நமக்கு தெரியும், ஆனால் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இயற்கையான விதை உள்ள பொருள் தான் கோபுர கலசத்தில் வைக்கிறாங்க. அந்த போய் இறைவன்கிட்ட தான் நீங்கள் கேட்குறீங்க, இறைவா எனக்கு என் வாழ்க்கைக்கு நல்லதை கொடு, கெட்டது எல்லாத்தையும் அந்த கோயிலில் கேட்கும்போது அந்த கோயிலினுடைய கருவறைக்கு உயிர் கொடுக்கிறது அந்த கோபுர கலசத்தில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் விதை. நீங்க அந்த ஒரிஜினல் விதையை எப்படி சாப்பிடணுங்கிறத வந்து இதுக்கு முன்னாடி உள்ள பதிவுல போட்டிருக்கு. அப்ப அந்த ஒரிஜினல் விதையை நீங்க தேடி சாப்பிட சாப்பிட அதை உற்பத்தி பண்ணக்கூடிய ஆட்கள் வந்துருவாங்க. அதாவது நாம எதை அதிகமா தேடி அதை எடுத்துக்கிறோமோ அதை உற்பத்தி பண்ண ஆட்கள் வந்துடும். நீங்களா விவசாயத்தை போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க அதை அதிகமா எடுத்துக்கும் போது உங்கள் உடல் நலனும் நல்லா இருக்கும். இயற்கையில ஒரிஜினல் பொருளை உற்பத்தி பண்ண அதுக்குண்டான ஆட்களும் வந்துடும். அதாவது நம்மளுடைய தேகத்தை எந்த அளவுக்கு ரொம்ப பாதிப்பு இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல இருக்கிற, அதாவது சொல்லுவாங்கல்ல, அந்த காலத்துல கம்பு கேழ்வரகுன்னு சாப்பிட்டு பழகிட்டாங்க, உடம்பு திடகாத்திரமா இருந்தது. இன்னைக்கு என்னைக்கு அரிசின்னு ஒண்ணு வந்ததோ அதுலயே நமக்கு வந்து அந்த மண்வெட்டி எடுத்து உழைக்கிற அந்த தெம்பு போயிடுச்சு. இருந்தாலும் இன்னைக்கு சமூகத்துல ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவம், சமூகத்தோடு சேர்ந்து வாழ்றதுக்கு இப்படித்தான் வாழணும்னு ஒரு வழிபாட்டு முறையை நம்ம கொண்டு வந்துட்டோம். திருப்பி போய் மண்வெட்டியை பிடிக்கிறவன் படிச்சவன் போய் பிடிக்க போறதில்லை. அட்லீஸ்ட் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்காவது வேலையை கொடுங்கன்னு கேட்க. அதனால உன் தலைமுறையும் நல்லா இருக்கும், நாமளும் நல்லா இருக்கும். சுவர் இருந்தால்தான் சித்திரம்னு சொல்லுவாங்க. இந்த உடல் நலமா இருந்தா தான் உயிர் தங்கும். அதனால சத்தான உணவை சாப்பிட்டு இந்த உடல்ல இருக்கிற சத்தை பாதுகாத்தீங்கன்னா நீங்க சொல்ற சிவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உலகையே ஆளக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான்னு சொல்லக்கூடிய உன் ஜீவன் தான் அந்த சிவன். அதை காப்பது நம்மளுடைய ஜீவனம். அதை வந்து கரெக்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை வளரும். வாழ்த்துக்கள்.